கடந்த சில நாட்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நான் மேற்கொண்ட கள விஜயத்தின் போது அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை திருடி வருவதை அவதானிக்க முடிந்தது என தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட எம்பி ரவிகரன் குற்றம் சாட்டினார் வனவள திணைக்களம் வனஜீவராசிகள் போன்ற திருட்டு திணைக்களங்களில் அதிகாரிகள் நீதிபதிகளாக மாறிவிட்டனர் மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் அதிகாரிகள் பொ தகவல்களை ஏற்றுக்கொள்ளும்படி அதிகார தோரணையில் மிரட்டியும் வருகின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டார் பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தரப்பு பாதுகாப்பு சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர் கடந்த சில நாட்களில் முல்த்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் நான் மேற்கொண்ட கள விஜயத்தின் போது அரசாங்கத்தின் சில திணைக்களங்கள் நூதனமான முறையில் தமிழ் மக்களின் காணிகளை இடடிவருவதை அவதானிக்க முடிந்தது ஜூஸி தி க்ளோ திங்ஸ்டோ முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் குள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் குடகையினர் ஹேட்டன் மற்றும் வில்லப்பத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூஸியுடன் கொண்டாடுங்கள் வனவள திணைக்களம் தொல்லியல் திணைக்களம் வன ஜீவராசிகள் திணைக்களம் இத்திணைக்களங்கள் நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்டங்களுக்கு முரணாக பொதுமக்களின் காணிகளை திருடி வருகின்றார்கள் பொதுமக்கள் குற்றஞ்சாட்டுகின்றார்கள் பொதுமக்களின் குடியிருப்பு காணிகளையும் அவர்களின் வயல் நிலங்களையும் வர்த்தமானிய அறிவித்தல் மூலம் சட்டத்துக்கு முரணான வகையில் வன ஒதுக்கு பிரதேசங்களாக தொல்லியல் ஒதுக்க பிரதேசங்களாக ஒதுக்கீடு செய்து அறிவிக்கின்றார்கள் இதனால் இங்குள்ள மக்கள் தமது பூர்வீக குடியிருப்பு காணிகளில் குடியிருக்க முடியாமல் வயல் நிலங்களில் பயிரிட முடியாமல் இத்திணைக்களங்களால் துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள் இதனால் இவர்களுடைய வாழ்வாதாரம் அவர்களுடைய அன்றான உணவு தேவை அவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி என்பவை மறுக்கப்படுகின்றது ஒட்டு பிரதேச செயலாளர் பிரிவின் தண்டுவான் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள ஏசிபாம் என்ற கிராமத்தில் நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஜேசி குரு ராணுவ நடவடிக்கையின் மூலம் இவர்கள் இடம் பெயர்ந்தனர் இன்று முல் மாவட்டத்தில் மீள்குடியமர்வு நடவடிக்கைகள் யாவும் பூர்த்தி அடைந்துவிட்டதாக விட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் இம்மக்கள் இன்னும் தங்களின் சொந்த கிராமத்தில் மீள்குடியேற்றப்படவில்லை காரணம் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இக்கிராமம் தண்டுவான் ஒதுக்க காடு என வனவள சட்டத்துக்கு முரணாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமையாகும் ஒரு பிரதேசத்தை வன ஒதுக்காக அறிவித்தல் செய்யும் முன் அது பற்றி அந்த பிரதேச மக்களுக்கோ பிரதேச செயலாளர் ஊடாக அறிவிக்க வேண்டும் இது தொடர்பான கருத்துக்கள் மக்களிடம் புறப்பட வேண்டும் இவற்றுக்கெல்லாம் முரணாக இவ்வாறெல்லாம் செய்யாமல் இப்பிரதேசம் தண்டுவான் வன ஒதுக்க பிரதேசமாக நாட்டில் நடைமுறையில் உள்ள சட்ட விதிகளுக்கு புறம்பாக வருத்தமானப்படுத்தப்பட்டுள்ளது இத்திருட்டு திணைக்களம் இப்பிரதேசத்தை தண்டுவான் பன ஒதுக்கு பிரதேசமாக பன்னிரண்டில் வர்த்தமானி அறிவித்தல் செய்ய முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இப்பிரதேசம் இலங்கை நில அளவை திணைக்களத்தினால் அளவீடு செய்யப்பட்டு எல்லைக்கற்கள் நாடப்பட்டு நில அளவை வரைபடம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது பிபி அறுபத்தி ஆறு என்ற வரைபட தொகுதியினில் இப்பிரைப்படம் உள்ளது இந்த கிராமத்தை திட்டமிட்டு திருடும்போது வனவள பனவள திணைக்களத்துக்கு இது தெரிந்திருக்கவில்லை இதே தான் சட்டத்துக்கு முரணாக பனபள திணை களம் தமிழ் மக்களின் காணிகளை வன ஒதுக்குப் பகுதியாக பர்தமானி மூலம் அறிவித்து வருகின்றார்கள் ஒதுக்கக்காட்டில் அமைந்துள்ள சித்தாத்தன் குளம் எனப்படும் தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்களை விடுவிக்க வனவள திணைக்களம் இதுவரை விணங்கவில்லை வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் வன ஒதுக்கு பிரதேசங்களை சிங்கள மக்களை மட்டுமே கொண்ட ஒரு குடியேற்ற திட்டமாக போகஸ் வெவா உருவாக்குவதற்காக இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை வனவள திணைக்களம் விடுவித்துள்ளது ஆனால் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவின் அம்பகாமம் பகுதியில் இலங்கை விமானப்படையின் விமானப்படை தளம் அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட வனப்பகுதியில் இருந்து எண்ணாயிரம் ஏக்கர் வனப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது அனுமதியின்றி குறித்த சட்ட ஏற்பாடுகள் எவற்றையும் பின்பற்றாது இவ்வடர் வனப்பகுதி அளிக்கப்பட்டுள்ளதுடன் இங்குள்ள பொறுமதியான மரங்கள் இலவசமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன ஊழலுக்கு எதிரான கோசத்துடன் ஆட்சிக்கு வந்துள்ள இந்த அரசு இது தொடர்பில் வெளிப்படையான விசாரணைகள் மேற்கொள்ள சமகாலத்தில் நாம் மிகவும் வேதனைப்பட வேண்டிய விடயம் என்னவெனில் போன்ற திருட்டு திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள் நீதிபதிகளாகவும் மாறிவிட்டனர் வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்ட செயல்கள் தோறும் வன ஒதுக்கு பிரதேசங்களை விடுவிப்பதாக கூறி விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள் திருடனே களவை விசாரிக்கும் கிடமான இந்த நீதி வழங்கும் பொறிமுறை ஊழலுக்கு எதிரான கோஷத்துடன் ஆட்சி விட இந்த அரசுக்கு பேரவமானம் ஆகும் அதிகாரிகள் காலத்தில் ஊழலில் மூழ்கி திளைத்தவர்கள் சொல்லுகின்றார்கள் இவர்கள் இங்குள்ள விடுவிப்பது தொடர்பில் பொய்யான தகவல்களை அரசுக்கு வழங்கி பெறுவதுடன் மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் அதிகாரிகளையும் பொய் தகவல்களை ஏற்றுக்கொள்ளும்படி அதிகார தோரணையில் மிரட்டியும் இருபத்தி மூன்று ஆறு ஒன்றில் செயலாளர் பிரதேச செயலாளர் வனவள திணைக்களத்தின் அதிகாரிகள் ஆகியோருடன் பகுதிகளை விடுவிப்பதாக கூறி கூட்டம் ஏற்படுத்திய வனவள மற்றும் வன ஜீவராசிகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் திருமதி சமந்தி வனவள மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் முறையற்ற தீர்மானங்கள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறும் இத்தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒரு அங்கிலம் நிலம் கூட விடுவிக்க முடியாது என அச்சுறுத்தியுள்ளார் கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் கடமையாற்றிய இவர்கள் போன்ற அதிகாரிகளை இந்த அரசாங்கம் எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்